ஓம் தமிழர் என்ற நாம் தமிழர்னு விசிகாவை சேர்ந்த வன்னியரசு பேசியிருக்காரு. அவருக்கு பதிலடி தரும் வகையில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த டாக்டர் கார்த்திகேயன் ஓசிகா என்ற விசிகான்னு பொலிச்சுன்னு காரி துப்புற மாதிரி ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே இது மாதிரி மாத்தி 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 காரசாரமா பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த விவாத மேடையே பாக்குறதுக்கு பயங்கர கலகலப்பா இருந்துச்சு. அது குறித்து நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் நீட் குறித்து சட்டமன்றத்துல பேசுற சில விஷயங்களுக்கு பதிலடி தரும் வகையில திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் பேசின ஒரு வீடியோ இப்ப செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவன் திமுக காரன் தான் அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா திமுகவுடைய தலைவரும் தமிழகத்துடைய முதல்வருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் திமுக நிர்வாகி கிடையாது, அவனுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது, அவன் திமுகவுடைய அனுதாபிதானே தவிர திமுக நிர்வாகி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. யாரு சொல்றது உண்மை, யாரு சொல்றது பொய், யார் அந்த சார்ன்ற குழப்பத்துலதான் மக்கள் இருக்காங்க. அதையும் சேர்த்து நம்ம பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த விட நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய போஸ்டருக்கு ஒரு வயசான பாட்டியம்மா செருப்புலாம் தூக்கி போட்டிருந்தாங்க, மண்ணெல்லாம் தூக்கி போட்டு சாபெல்லாம் விட்டுருந்தாங்க, ரொம்ப கொச்சையெல்லாம் கூட பேசியிருந்தாங்க. அந்த பாட்டி இது மாதிரி பண்ணதுனால அந்த பாட்டியை தேடுறதுக்காக ஒரு தனிப்படையை அமைச்சிருக்காங்க அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அந்த பாட்டி பண்ண அந்த ஒரு விஷயமே இன்னும் அடங்கலை. அதுக்குள்ள ஒரு தாத்தா ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. உண்மையாலே இதை மாதிரிலாம் நடக்கும்னு திமுக நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில இது மாதிரிலாம் நடக்கும்னு அவங்க நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. அந்த தாத்தா பண்ண சம்பவத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதாவது இப்போ இந்த பொங்கலுக்காக ரேஷன் கடைகள்ல பரிசு பொருட்கள் சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பரிசு பொருட்களை வாங்கிட்டு வரும்பொழுதுதான் இந்த தாத்தா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. கொடுத்த கரும்பை தூக்கி போட்டிருக்காரு. அப்புறமா தட்டுல சர்க்கரையோ அரிசியோ ஏதோ ஒண்ணு தூக்கி போட்டு கொச்ச கொச்சையா கொச்ச கொச்சையா அந்த தாத்தா தீட்டிட்டு இருக்காரு. அந்த பாட்டி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு செயல் தான் இதுவும் அதே மாதிரியான ஒரு செயல் தான். தமிழக மக்கள் திமுக மீது எந்த அளவு கடும் கோபத்தோட இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன சான்று தான் இது எல்லாமே. ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களுடைய ஒரு சில மேட்டர் எல்லாம் பேசியிருந்தாரு. ஈவே ராமசாமி கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பேசியிருக்காரு, என்னெல்லாம் எழுதியிருக்காரு, அவருடைய பொன்மொழிகள்லாம் என்னென்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே சொல்லி ஈவேராவுடைய மானத்தை வாங்கி இருக்காரு. இது மாதிரி சீமான் பண்ணதுனால திக, திமுக, திமுக கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கதறாங்க, வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கதறி அழறாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக நியூஸ் 18 தமிழ்நாட்டுல ஒரு டிபேட் ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த டிபேட்ல ஓசிகாவை சேர்ந்த விசிகாவை சேர்ந்த வன்னியரசு அவர்களும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த டாக்டர் கார்த்திகேயன் அவர்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அப்ப வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாத நம்முடைய வன்னியரசு அவர்கள் ஓம் தமிழர் என்ற நாம் தமிழர், ஓம் தமிழர் என்ற நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி இந்த யூடியூப் மைனர் குஞ்சுமணி போன்ற நான்காம் தர மனிதர்கள் பேசுவாங்க இல்லையா, அத மாதிரி திரு வன்னியரசு அவர்கள் பேசியிருக்காரு. இத மாதிரி வன்னியரசு அவர்கள் பேசினார்னா அதை பார்த்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சும்மா இருப்பாங்களா? முக்கியமா அந்த டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் சும்மா இருப்பாரா?
ஓம் தமிழர் என்கிற நாம் தமிழர் எல்லாம் சேர்ந்து இதை செய்யும் பொழுது இன்னைக்கு வந்து ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத யார் சொல்றது?
சரி, ஓகே, ம், சரி, ஓகே, பேசுவோம் பேசுவோம்.
நான் சொல்லல, நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. அது விரைந்து நடவடிக்கை அப்படின்னு சொல்ல,
ம்,
இந்த விவாதம் முடிகிற வரை
விரைந்து நடவடிக்கை
சரி
நான் ஓசிக்கா என்று தான் பேசுவேன்.
அப்படின்னு சொல்லி
நீங்க
சரி, பேசுவோம்.
நீங்க
குறுக்கிடக்கூடாது.
சரி,
சொல்லி பாருங்க.
நீங்க
ம்,
நீங்க என்ன பாருங்க, நீங்க
குறுக்கிடக்கூடாது. ஓசிக்கா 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 சொல்லுவேன். நீங்க என்ன பண்ணுவீங்க?
சரி,
முழுமையா இன்னைக்கு வந்து ஓம் தமிழர்
நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்,
இந்த
அப்படிங்கிற கட்சி இன்னைக்கு வந்து இருங்க,
சரி, பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, நான் வரேன்.
நீங்க அவரை
நீங்க வந்து
நான்
தடுக்கவே இல்லை.
இந்த இந்த
நீங்க அவரை தடுக்கவே இல்லை.
இல்லை, நிறைய நான்
நான் இந்த விவாதம் முடிகிற வரை ஓசிக்கா என்று தான் சொல்லுவேன். நீங்க என்ன தடுக்கக்கூடாது.
சரி, பேசுங்க, கருத்துல பேசுவோம். திரு ஸ்ரீராம்.
ஓசிக்கா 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 ஓசிக்கான்னு நான் 3 முறை சொல்லிட்டேன். உன்னால என்னடா பண்ண முடியும், உன்னால என்னடா பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிற மாதிரி திரு கார்த்திகேயன் அவர்கள் வன்னியரசு அவர்களை பாக்குறாரு. அந்த வீடியோவை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயம் உங்களால கண்டுபிடிக்க முடியும். விசிகாவை ஓசிக்கான்னு சொல்லும் பொழுது அந்த நெறியாளர் குதிப்பாரு. ஆனா அதே நெறியாளர் நாம் தமிழர் கட்சியை ஓம் தமிழர் கட்சின்னு சொல்லும் பொழுது அமைதியா இருப்பாரு, சைலண்டா இருப்பாரு. எந்த விதமான குறுக்கீடும் செய்யாம அவர் அமைதியா வன்னியரசு பேசுறதை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாரு. இதுதான் தமிழக ஊடகங்களுடைய லட்சணம். சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த சிறுத்தைகளை, குட்டி சிறுத்தைகளை, அறவேக்காட்டு சிறுத்தைகளை நல்லாவே இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க கதற விடுறாங்க. நோ வன்னியரசுனா என்னன்னா இது, சொல்லிப்பாரு ஓசிக்கான்னு சொல்லிப்பாருன்னு ஏதோ பெருசா சவால்லா விட்ட பாரு, அந்த அண்ணன் 3 முறை ஓசிக்கா ஓசிக்கா ஓசிக்கான்னு சொல்லிட்டாரு. நீ என்னன்னா பண்ண? ஒண்ணுமே பண்ணலையே, டம்மியானா நீ, டம்மி பீஸானா நீ? அதனாலதான் உங்களை சோசியல் மீடியால இப்படி கலாய்க்கிறாங்களா? நான் கூட உங்களை என்னவோ நினைச்சேனா, என்னன்னா இப்படி பல்பு வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்க? உங்களை நினைச்சா உண்மையிலே ரொம்ப பாவமா இருக்குண்ணா. ஒரு டிபேட்டுக்கு உங்களை கூப்பிடுறாங்கன்னா நீங்க நாகரிகமா அந்த டிபேட்ல பேசணும். அதுவும் இது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் வேற. மெயின் ஸ்ட்ரீம்ல உட்கார்ந்துகிட்டு ஓம் தமிழர் கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி நான் சொல்வீங்க. அந்த கட்சிக்குன்னு ஒரு பேர் இருக்கு. 1008 கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் இத மாதிரி பொது மேடைகள்ல நீங்க சீட் ஷேர் பண்ணும் பொழுது அமைதியா பேசணும், நாகரிகமா பேசணும். ஆனா விசிகாவை சேர்ந்த வன்னியரசு அவர்கள் பாத்தீங்களா, எடுத்த உடனேயே ஓம் தமிழர் என்ற நாம் தமிழர், ஓம் தமிழர் என்ற நாம் தமிழர் அப்படின்ற மாதிரி தேவையில்லாம வார்த்தை விட்டாரு. அதனாலதான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த டாக்டர் கார்த்திகேயன் என்ன பண்ணாரு, இந்த விவாதம் முடிகிற வரைக்கும் இந்த விசிகாவை நான் ஓசிக்கான்னு தான் சொல்லுவேன், ஓசிக்கானு தான் சொல்லுவேன்னு கடைசி வரைக்கும் ஓசிக்கானு தான் சொல்லிட்டு இருந்தாரு. விசிகாவை சேர்ந்த வன்னியரசு அவர்கள் நாம் தமிழர் கட்சியை கலாய்க்கலாம், நாம் தமிழர் கட்சியுடைய மானத்தை வாங்கலாம் நினைச்சுக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணியிருக்காரு, இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. பட் அது அவருக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இங்க அசிங்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி கிடையாது, விசிகா. விசிகா தான் அசிங்கப்பட்டிருக்கு. ஒரு டிபேட்டுக்கு உங்களை மதிச்சு கூப்பிடுறாங்க, நீங்க என்ன பண்ணணும், அந்த டாபிக் என்னவோ அந்த டாபிக் குறித்து மட்டும்தான் பேசணும். ஆனா வன்னியரசு அவர்கள் அது மாதிரி பண்ணாம நாம் தமிழர் கட்சியை கலாய்க்கிறேன், சீமான கலாய்க்கிறேன், அவங்க மானத்தை நான் வாங்குறேன்னு நினைச்சுக்கிட்டு எப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறாரு பாருங்க. இப்ப அப்படியே தமிழக சட்டமன்றத்துல நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பார்க்கலாம். இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வின் பண்றதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்தது இந்த நீட்டு. நீட்டை நாங்க தடை பண்ணுவோம், எங்க ஆட்சி வந்தாதான் நீட்டு ரத்தாகும், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே சும்மா ஒரே ஒரு கையெழுத்து தான், ஒரே ஒரு கையெழுத்துல நாங்க நீட்டை இல்லாம பண்ணிடுவோம். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே போட போற முதல் கையெழுத்து நீட்டு விலக்கு தான், நாங்க வந்ததுக்கு அப்புறமா நீட்டு தமிழகத்துல இருக்காது, அதுக்கான ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து இவ்வளவு வருஷம் ஆச்சு, எத்தனை நீட் தேர்வுகள் நடந்தது நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்கோம். இப்ப வரைக்கும் நீட் தேர்வுகளானது நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப வரைக்கும் நீட் தேர்வை இவங்களால தடுக்கவே முடியல, விலக்கு அளிக்கவே முடியல. பல எதிர்கட்சிகள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து, எப்பா அந்த நீட்டு விலக்குக்கான ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்க வந்ததுக்கு அப்புறமா நீட் இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தியே, அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? அந்த ரகசியம் வேற ஒண்ணும் கிடையாது, நாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நீட்டுக்கு எதிராக போராடணும், மத்திய அரசுக்கு அழுத்தம் தரணும், அதுதான் அந்த ரகசியம்னு சொன்னாரு.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
இந்த நீட் தேர்வுக்கு ரத்துக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்குன்னு சொல்றீங்களே, அதை ஏன் இப்ப சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்கிறாரு. வேற ரகசியம் ஒண்ணும் இல்ல. தைரியமா எங்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்படும் போது குரல் கொடுக்கிறோம்ல, அதுதான் அந்த ரகசியம்.
ஏதோ ஒரு படத்துல செந்தில் நான் மலையை தூக்க போறேன், நான் மலையை தூக்க போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு காமெடி பண்ணுவார் இல்லையா, அத மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. இப்ப சட்டமன்றத்துல முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நீட்டு தேர்வு விலக்கு என்னாச்சு, அது குறித்து நீங்க என்ன சொல்ல போறீங்க, அதுக்கான பதில சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்டிருக்காரு. அதுக்கு நம்முடைய முதலமைச்சர் சொன்னாரு பாருங்க ஒரு பதிலு, நீட்டு தடுப்பதற்கான எந்த ஒரு அதிகாரமும் மாநில அரசுக்கு இல்ல, எங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்ல, அந்த அதிகாரம் எல்லாமே மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சீரியஸ்லி அவர் அப்படிதாங்க சொல்லியிருக்காரு. பாருங்க, நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முடியாது, நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முடியாது, ரத்து செய்யும் அதிகாரம் மத்திய அரசுக்கே உள்ளது, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தால் நீட் விலக்கு பெற்றிருப்போம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமி கேள்விக்கு முதல்வர் பதில். எங்களுடைய புள்ளி வச்ச கூட்டணி கட்சி இருக்கு இல்லையா, அது ஆட்சிக்கு வந்திருந்ததுன்னா நாங்க நீட்டை விலக்கி இருப்போம். ஆனா என்ன பண்றது, பாஜக ஆட்சிக்கு வந்துடுச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்ததுனால எங்களால இந்த வாக்குறுதியை, நீட்டு குறித்தான இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லியிருக்காரு. நம்முடைய முதலமைச்சர் இத மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தார் இல்லையா, இதுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரியே கடந்த காலங்கள்ல நம்முடைய திமுக எம்பி ஆர் ராசா அவர்கள் ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. அதுவும் இதுவும் செம்மையா லிங்க் ஆகுது. இது ரெண்டுத்துமே கொலாஜ் பண்ணி சோசியல் மீடியால ஒரு மீம் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா?
அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல. முடியாத ஒரு காரியத்திற்கு நான் கேட்கறேன், நாளைக்கு வந்து ஸ்டாலின் சொல்றாரு சூரியனை பிடிச்சி கொண்டு வந்து தமிழ்நாட்டு செக்ரட்டரியேட்ல வைக்கணும்னு சொல்றாரு. சாத்தியமா? சாத்தியமா? ஆனா ஊரை ஏமாத்துறதுக்கு தீர்மானம் போட்டுட்டு அந்த தீர்மானத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜனாதிபதி கிட்ட எங்க இருக்குன்னே தெரியாம கூட போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்த ஒரு முதலமைச்சர் அதை எதில் சேர்த்துவீங்கன்னு கேட்கறேன். ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகிதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
வார்டு கவுன்சிலரா இருக்கக்கூட லாய்க்கு இல்லாத ஒரு மனுஷனை முதலமைச்சரா தூக்கிட்டு போய் உட்கார வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா? உங்களால நிறைவேற்ற முடியலன்னா எதுக்கு இது மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்றீங்க? முடியாத காரியத்துக்கு ஏன் தீர்மானத்தை போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஆ ராசா அவர்கள் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல கேள்வி கேட்டிருந்தாரு. அதிமுக ஆட்சி காலகட்டத்துல கேள்வி கேட்டிருந்தாரு. பட் அது வந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு பயங்கரமா சிங்க் ஆகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவை அந்த நியூஸ் கார்டு கூட லிங்க் பண்ணி பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மக்களை ஏமாத்தக்கூடிய விஷயம் தானே? உங்களால நிறைவேற்ற முடியாத ஒரு விஷயத்தை எதுக்கு நீங்க வாக்குறுதியா கொடுக்குறீங்க? அது மட்டும் இல்லாம ஏன் நீங்க அடிக்கடி இதை குறித்தான தீர்மானங்களை போடுறீங்க? இது மாதிரியான கேள்விகளை கடந்த காலங்களா ஆ ராசா கேட்டிருக்காரு. ஆ ராசா மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட திமுகவினர் கேட்டிருக்காங்க. அவங்க அப்பெல்லாம் செஞ்ச விஷயமானது இப்போ அவங்களுக்கே வருது கர்மான்னு நினைக்கிறேன். அவங்க அப்போ என்னென்னலாம் சொன்னாங்களோ என்னெல்லாம் செஞ்சாங்களோ அது எல்லாமே இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நடக்குது. நெக்ஸ்ட், பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவன் திமுக காரன் தான் அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் சொல்றாரு. ஆனா அந்த ஞானசேகரன், பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவன் கிடையாது, அவனுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தமிழகத்துடைய முதலமைச்சர் பேசுறாரு. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசுறாங்க. இது இப்போ தமிழகத்துல பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கு. காலையில 11 மணிக்கு திரு RS Bharathi அவர்கள் பேசினதை கொஞ்சம் பாருங்க. ஞானசேகரன் திமுக உறுப்பினர் தான், ஞானசேகரன் திமுக உறுப்பினர் தான். அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்புணர்வு செய்த ஞானசேகரன் திமுக காரன் தான். கட்சியை விட்டு நீக்குவது குறித்து தலைமையுடன் ஆலோசித்து முடிவு செய்வோம். கட்சியை விட்டு நீக்குவது குறித்து, ஓகேங்களா, இன்னும் கட்சியை விட்டு நீக்கல போல, தலைமை கிட்டலாம் ஆலோசனை பண்ணதுக்கு அப்புறமா நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்காரு. இங்க டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில 11 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை திரு RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே நாள் மதியம் 12 மணிக்கு சட்டமன்றத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. கைதான ஞானசேகரன் திமுக உறுப்பினர் அல்ல. கைதான அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவன் திமுக காரன் கிடையாது. கைதான ஞானசேகரன் திமுக உறுப்பினர் அல்ல, திமுக ஆதரவாளர் மட்டுமே. திமுக ஆதரவாளர் என்பதை மறுக்கவில்லை. திமுகவை சேர்ந்தவராக இருந்திருந்தாலும் நடவடிக்கை எடுத்திருப்போம். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு.
அதாவது அந்த பக்கம் 11 மணிக்கு அந்த பக்கம் RS Bharathi அவர்கள் அவன் திமுக காரன் தான், திமுக உறுப்பினர் தான் சொல்றாரு. ஆனா 12 மணிக்கு சட்டமன்றத்துல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவன் திமுக காரன் கிடையாது, அந்த ஞானசேகரன் திமுக காரன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ இவங்க ரெண்டு பேர் சொல்றாங்க இல்லையா, இதுல எது உண்மை எது பொய்? அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் உண்மையிலே திமுக காரனா இல்லைன்னா திமுக காரன் இல்லையா? இந்த விஷயத்துல மக்களுக்கு குழப்பமே வேண்டாம், அவர் திமுக காரர் தான் அப்படிங்கிறத எல்லாருமே உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏகப்பட்ட போட்டோஸ் வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. திமுக மேடைகள்ல அவன் இருந்திருக்கான், திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல அந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாம திமுகவுடைய மூத்த தலைவர்கள் கூட அவன் இருந்த புகைப்படங்களும் வந்துட்டே தான் இருக்கு, தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. சட்டமன்றத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் இது மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுது அதே நேரத்துல திமுக அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து, இந்த பாலியல் குற்ற வழக்கு குறித்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இது உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. பாருங்க. தமிழ்நாட்டில் மட்டுமா பாலியல் வன்கொடுமை? பாலியல் வன்கொடுமை இங்கு மட்டுமல்ல, எல்லா ஊரிலும் தான் நடக்கிறது. டெல்லி, கல்கத்தா, பம்பாய் போன்ற இடங்களில் பாலியல் வன்கொடுமை நடக்கவில்லையா? சட்டத்தை மீறுபவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, அனைத்து மாநிலங்களிலும் இருக்கிறார்கள். அமைச்சர் துரைமுருகன். இல்ல உண்மையாலே எங்களுக்கு புரியவே இல்லை. இந்த லஞ்சம், ஊழல், அராஜகம், அத்துமீறல், இந்த கனிம வள கொள்ளை, இது மாதிரியான விஷயத்த மக்கள் நார்மலா இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இதெல்லாம் சாதாரணப்பா, இதெல்லாம் நடக்கிறது தான்ப்பா, இதெல்லாம் அப்போதுல இருந்தே நடந்துட்டு தான்ப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் இது எல்லாத்தையுமே ரொம்ப நார்மலா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அத மாதிரி இத மாதிரியான பாலியல் வன்கொடுமைகளையும் மக்கள் நார்மலா பார்க்கணும்னு சொல்றாரா? உண்மையாலே எனக்கு புரியல. வேங்கைவயல்ல ஒரு விஷயம் ஒண்ணு நடந்தது. அந்த வழக்கானது இப்போ வரைக்கும் முடியவே இல்லை. யார் அது மாதிரி பண்ணாங்க அப்படின்றதை இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அதே மாதிரியான சில விஷயங்கள் நடந்ததை நம்ம செய்தியிலேயே பார்த்திருப்போம். அது போதாதுன்னு ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் இப்ப சமீப காலமா அதிகமா வேற ஆயிருக்கு. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு குறித்து எதிர்கட்சிகள் என்னெல்லாம் பேசிட்டு வராங்க, எது மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தினம் தினம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இது மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சீரியஸா இங்க போயிட்டு இருக்கும் பொழுது மிக மூத்த தலைவர்களா இருக்கக்கூடியவர்கள் மாத்தி மாத்தி வேற பேசுறாங்க. அப்படி இல்லைன்னா சர்ச்சையை கிளப்புற மாதிரி வேற ஏதாச்சும் பேசி விட்டுறாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ? ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சனாதன பாசிச சக்திகளை அம்பலப்படுத்துவோம். தமிழகம் மீது பலமுனை தாக்குதலை தொடுக்கும் சனாதன பாசிச சக்திகளை அம்பலப்படுத்துவோம். சமத்துவம், சமூக நீதி அடிப்படையில் அம்பேத்கர் பெரியாரின் முற்போக்கு அரசியலை நிலைப்படுத்துவோம். பெரியாரை அவதூறு செய்து சனாதனத்தை எதிர்த்து போராடிய அம்பேத்கரை தம்வயப்படுத்த முயற்சி சனாதன ஆதிக்கத்துக்கு அனைத்து கதவுகளையும் திறந்துவிடும் துரோகமாகும். சாதி ஒழிப்பு என்னும் இலக்கே பெரியார் அம்பேத்கரை ஒருங்கிணைக்கும் கருத்தியல் புள்ளி.
தந்தை பெரியாருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புவது ஒரு அரசியல் தந்திரம். பெரியாரின் நன்மதிப்பை நொறுக்க ஆதாரம் இல்லாமல் அவதூறு பரப்புகின்றனர் அப்படிங்கிற மாதிரி விசிகாவுடைய தலைவர் திருமா அவர்கள் பேசியிருக்காரு. இப்ப இத பாருங்க. சீமானின் பின்னணியில் சங் பரிவார், சனாதன சக்திகளுக்கு துணை போகும் பிற்போக்கு சக்திகளை அம்பலப்படுத்துவோம். பெரியாரை அவதூறாக பேசிவிட்டு அம்பேத்கரை தம்வயப்படுத்துவது எளிய மக்களை ஏமாளிகளாக்கும் சூழ்ச்சி. பெரியாருக்கு எதிராக அவதூறுகள் பரப்பி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சி. விசிக தலைவர் திருமாவளவன். இந்த விஷயத்த சொன்னதும் திருமாவளவன் அவர்கள் தான். அதாவது பெரியாருக்கு எதிராக அவதூறுகள் பரப்பி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. திகாவை சேர்ந்தவர்கள் ஈரோட்ல சீமான் அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. சீமான் அவருடைய உருவ பொம்மை எல்லாம் எரிச்சாங்க. அந்த போராட்டத்துல மொத்தம் எத்தனை பேர் கலந்துகிட்டாங்க? எத்தனை பேர் கலந்துகிட்டாங்க? அவங்க தான் இப்ப ஆளுங்கட்சியா இருக்காங்க. ஆனா அந்த போராட்டத்துல எத்தனை பேர் கலந்துகிட்டாங்க தெரியுமா? 4 பேரோ 5 பேரோ தான். 4 பேரோ 5 பேரோ தான். இதுல நம்முடைய திருமாவளவன் என்ன சொல்றாரு? பெரியாருக்கு எதிராக அவதூறுகளை பரப்பி சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த முயற்சின்னு சொல்றாரு. எது? அந்த 4-5 பேரால சட்ட ஒழுங்குல பிரச்சனை வந்துருமா? என்ன சார் இது? என்னது இது? இப்போ இத பாருங்க. எலெக்ஷன் இல்ல ஏன் கொடுக்கணும்? அதிமுக ஆட்சியில் ரூபாய் 2500 பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டதாக அதிமுக எம்எல்ஏ கோவிந்தராஜ் பேரவையில் கேள்வி எழுப்பினார். அதற்கு தேர்தல் நேரம் என்பதால் அப்போது கொடுத்தீர்கள், எங்களுக்கு இப்போது தேர்தல் வரவில்லை, தேர்தல் வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று அமைச்சர் துரைமுருகன் கூறிய பதில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் இருக்கார் இல்லையா, அவர் எம்பியா இருக்காரு. அவருடைய தொகுதி இந்த வேலூர் தான் நினைக்கிறேன். அந்த தொகுதியில மட்டும் தேர்தல் நடக்கவே இல்லை. இது மாதிரி பணப்பட்டுவாடா அங்க நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த தொகுதிக்கான தேர்தலை மட்டும் நிறுத்தி வச்சு கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த தேர்தலையே நடத்தினாங்க. அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி துரைமுருகன் அவர்கள் எவ்வளவு ஓப்பனாவே பேசுறாரு பாத்தீங்களா? கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. வெள்ளை சட்டையா போட்டிருக்க, ஏறு வண்டியில ஏறு. பேரணி செல்ல முயன்ற பாஜகவினரோடு சேர்த்து வெள்ளை சட்டை அணிந்திருந்த பொதுமக்களையும் கைது செய்த போலீசார். சென்னையில பாஜக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்திருந்தாங்க. அப்போ பாஜக காரங்க வெள்ளையும் சொல்லையுமா வந்திருந்தாங்க. அதே மாதிரி பப்ளிக்ல ஒரு சில பேரும் வெள்ளை சட்டை எல்லாம் போட்டிருந்தாங்க. வெள்ளை சட்டை போட்டிருக்கிற எல்லாருமே கைது பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே தூக்கி வேன்ல போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்த பப்ளிக்கு, ஏங்க நாங்க பப்ளிக்குங்க, வேடிக்கை பார்க்க வந்தோம்ங்க, எங்களுக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க, எங்களை ஏங்க கைது பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அங்க பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறமா அந்த பப்ளிக்கை விசாரிச்சு வெளியே விட்டுருக்காங்க. என்னங்க இது, இப்படி இல்லாம அங்க பண்ணுவீங்க? வெள்ளை சட்டை போட்டா உடனே கைது பண்ணி உள்ள வச்சிருவீங்களா? இதெல்லாம் நியாயமாங்க? சோ அதான் கைசினுக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.